இன்னைக்கு டெட் எக்ஸாம் சம்பந்தமாக அரசு ஒரு ஜிஓ ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜிஓ என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே அஹ், அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் கட்டாயமாக டெட்டு தேர்வு பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ வந்துருச்சு. ஸோ அதன் அடிப்படையில் அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் டெட்டு தேர்வு பாஸ் பண்ணுற விதமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு ஜிஓ ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஸ்பெஷல் டெட் எக்ஸாம் ஒன்று வைக்க போகிறதாகவும், அந்த எக்ஸாம் அடுத்த ஆண்டு, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ட் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த மூணு மாதங்கள்லையுமே தேர்வு ஸ்பெஷல் டெட் எக்ஸாம் தேர்வு வைக்க போகிறதாக ஜிஓ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் டெட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ உடனே உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த ஜிஓவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க, அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்காக தனியாக ஸ்பெஷல் டெட் டெட் எக்ஸாம் வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? உடனே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற டெட் டிஆர்பி தேர்வுகளுக்கான பயனுள்ள தகவலை பெற நம் VERANDA RACE TNPSC சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.